லைக் போகும் அண்ணா. Okay, thanks brother. Tiruvannamalai தான் பிரதர், ஏரியாவே திருவண்ணாமலை தான். இனிய மதிய வணக்கம் சகோதரி மற்றும் அண்ணா மற்றும் அண்ணா. இனிய மதிய வணக்கம் பிரதர் விஜய் பிரதர். சில்ட்ரன்ஸ் நேம் என்ன? கிருத்திக், பையன் பேர் கிருத்திக்.
வீட்டுல சாப்பிட எதுனா இருக்கா கிருத்திக்கு ஸ்நாக்ஸ்?
நானும் திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலைங்களா?
கேட்டேன்.
Okay okay super.
விட்டுட்டு போயிட்டானா சாப்பிட ஒண்ணும் இல்லை, என்ன பண்ணுவோம்?
இன்னைக்கு
விட்டுட்டு போயிட்டான் என்ன பண்ணுவோம் சாப்பிட? கேட்கணுமா?
இன்னைக்கு அவுட்டிங்க நாலு மணிக்கு மேல போறோம் பிரதர். நமக்கு இங்க ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு, கூப்பிட்டுருக்காங்க.
போய் அதெல்லாம் வீடியோ எடுத்துட்டு வரணும்.
வீடியோஸ் எடுத்துட்டு ஒரு நாலு மணிக்கு மேல சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன்.
இவனை அழைச்சிட்டு போனா இவன் இங்க இருந்து அழுவான், இவனை வச்சு எதுவும் எடுக்க முடியாது.
அங்க வந்துட்டு தம்பி எல்லாம் கூப்பிட்டு பார்த்துட்டு ஃபேமிலியோட. All request to place one like but for win Vetri Mahi family channel. Thank you thank you Om Namah Shivaya.
ஏதோ ஆழி கிணறெல்லாம் இருக்காமா, கிணறு கிணறு கிணத்துக்குள்ளேயே கார் உள்ள போற மாதிரி இருக்கான்.
முப்பத்தொன்பது லைக் பதிவு செய்து விட்டேன் அண்ணா. Thanks brother. Hi hi அண்ணா ப்ரோ, நாங்க எல்லாம் எங்கிருந்து பார்க்கிறோம் தெரியுமா?
அங்கதான் அந்த கண்காட்சியில வச்சிருக்காங்களா அந்த
வெளிநாட்டிலிருந்து இருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் உங்க லைஃப். சத்தியமா ரொம்ப thanks brother. இதுதான் இந்த வெளிநாட்டுல இருந்து பாக்குறீங்க இல்லைங்களா, உங்க நேம் தெரியாது, நீங்க உங்களெல்லாம் மீட் பண்ணுவோம்.
கிணத்துக்குள்ள கார் உள்ள போற மாதிரி செட் பண்ணிருக்காங்களாம்.
திருவண்ணாமலைக்கு வாங்க, கண்டிப்பா நான் பார்க்கலாம். இல்லை நாங்க கூட ஒரு வெளிநாட்டுக்கு வர முடியாது. நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க ப்ரோ? ஒர்க்கு தேவையில்ல விடுங்களா, அதெல்லாம் எனக்கு அதுல யாராவது கேட்பாங்க தேவையில்ல. ஒர்க் பத்தி நான் பேச விரும்பல. நீங்க எந்த ஏரியா?
பார்த்தா தானே சொல்ல போறாரு.
திருவண்ணாமலையில? திருவண்ணாமலை திருவண்ணாமலை தான் பிரதர், தண்டராம்பட்டு கிட்ட. ஞாயிறு துறையில் அவார்ட் ஃபங்க்ஷன். ஐயோ நீங்களா? லட்சுமி காஞ்சிபுரம் லட்சுமணன் வச்சாரு. நினைச்சேன் இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் மட்டும் தான் பார்த்த, பிரிண்ட் பேஜ் மட்டும் தான் பார்க்க போயிட்டு இப்ப இதை போட்டு ஏதாவது யோசிச்சு பார்த்து இவரா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு.
சரி, Lakshu வந்தா நான் எங்களுக்கும் அவார்டு கொடுப்பீங்களா?
Okay okay brother, super super. நல்லா இருக்கீங்களா? வீட்டுல நல்லா இருக்காங்களா?
அவார்டு ஃபங்க்ஷனுக்கு அதை சொல்லுங்க.
நான் இன்னும் எங்க வீடியோஸ் எதிர்பார்க்க இன்னும் எதிர்பார்க்குறீங்களா?
அவரு ஏங்க நேத்துல இருந்து லக்ஷ்மணன் கால் பண்ண சொல்றாரு அந்த அவார்டு ஃபங்க்ஷனுக்கு. நம்ம இன்னுமே பேசல, நம்பர் வச்சிருக்கேன்.
அவர் நம்பர் இருக்குல்ல, நான் ஈவினிங் ஒரு அஞ்சு ஆறு மணிக்குள்ள உங்களை கான்டாக்ட் பண்ணிடுறேன் பிரதர், சரிங்களா? கால் கண்டிப்பா நான் பண்றேன் உங்களுக்கு.
டெய்லியும் சொல்றாங்க, கஷ்டமா இருக்குது.
My three arts இருக்கு, my three arts. O my three arts இருக்குன்னு சொல்றாங்களே, எதுக்கு தெரியல. ஆக்சுவலா நீங்க சொல்றீங்க, எனக்கு my three arts பத்தி தெரியும், பட் எனக்கு ஐடியா இல்லை அதுல போறதுக்கு. எனக்கு ஸ்பெஷல் என்ன இல்ல, எதுவுமே ஸ்பெஷல் இல்லை பிரதர்.
சோ அதனால அடுத்த வாரம் அவார்டு ஃபங்க்ஷன், அடுத்த வாரம் அவார்டு ஃபங்க்ஷன் திருச்சியில.
நம்ம வீட்டுல மதியானமா காலைல செஞ்ச சாப்பாடு தான் ஸ்பெஷல், மறுபடியும் அதே சாப்பிடுவோம்.
திருச்சி யூடியூப் அவார்டு
ஏன்னா அப்பளம் வடை இதுதான், மற்றபடி இருக்காது.
எங்களுக்கு.
பாயாசம்.
ம்
வந்துருச்சா போனு? அதுதான் இந்த கம்பெனி பத்தியே பேச.
ஏங்க பேசுங்க. அவருக்கு என்ன பிரச்சனை?
ரொம்ப
லைவ்ல இருக்கிறதுல
ஸ்பெஷல் மீன் லஞ்ச் தமிழ்
ஞாயிற்றுக்கிழமை
ம், போகணுமா?
எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
துறையூர்.
மறக்காம லைக் போடவும் வாழ்றா.
அங்க இருந்து போகணுமா?
நன்றி நன்றி பிரதர்.
அப்ப யார் ரெண்டு பேரும் போகணுமா?
Welcome.
ம்.
தம்பி
ஏ போயின்னு இருக்கு. Welcome Rajesh.
தம்பி அழைச்சிட்டு போனா நீங்க வரணும்.
சாப்பிட்டீங்களா? மதியம் சாப்பாடு ஆச்சா?
வரல இல்ல.
நான் இன்னும் இல்லை பிரதர். விஜய் பிரதர் இல்ல
இது வேணுமா? சரி பாரு.
சாப்பிட்டீங்களா? மறக்காம லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க பிரதர்.
ஃபோன் பண்ணலாம் வர சொல்லியே. ஆ.
வேற லெவல் நீ கமெண்ட்ஸ் இருக்கிறதுலே
போனு லைவ்லயே சொன்னாங்க, யூடியூப் லைவ்ல.
பாத்துக்கோ.
ரொம்ப அசிங்கமா இருக்கு. நான்லாம் நானே இப்படி இருக்குன்னா உன் முகத்தை பார்க்கணும்.
ஃபேமிலியோட வர சொல்லி.
வட மாநிலத்தில் உள்ளவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து பிழைக்க தமிழ்நாட்டிற்கு உங்களுக்கு ஒரு பிழைப்புக்கு ஒரு வழி இல்லையே.
நாங்க ரெண்டு பேரும் தானே ரன் பண்றோம். ரெண்டு பேரும்.
அங்க போய் என்ன பண்ணணும்?
நீங்க சொல்றது புரியுது எனக்கு. வட மாநிலத்துல இருந்தவங்க எல்லாம் நம்ம நாட்டுல வந்து பிழைக்கிறாங்க அப்படின்றாங்க.
அந்த மாதிரி நிறைய பேர் யூடியூப்ல இருக்கவங்க எல்லாம் வருவாங்க.
அப்படியா?
நம்ம நாட்டுல இருந்து பிழைக்கிறதுக்கு வேற வழி இல்லை.
நமக்கு அவார்டு கொடுப்பாங்க.
நம்ம நாட்டுல எவ்வளவு வாழ்றதுக்கு வழி இல்லாம எல்லாம் போயில்ல. பட் அதை தாண்டி ஒரு விஷயம் தேவைப்படுது. சொந்த பந்தங்கள், அதையும் தாண்டி ஒரு மெமரிஸ் தேவைப்படுது. நாலு பேர் தேவைப்படுறாங்க. நாலு பேர் பக்கத்து வீட்டுல இருந்து கூட வருவாங்க இல்லையா? அதை தாண்டி ஒரு விஷயம் இங்க தேவைப்படுதுன்னு வந்துருக்கு. பிழைக்கிறதுக்கு வழி இல்லாம வரல, பிழைப்புக்கு தாண்டி ஒரு வழியை தேடி வந்திருக்கு. ஓகே, புரிஞ்சிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். கேசினோ நீ லைவில் வரும் உறவுகள் அனைவருக்கும் நல்லதே பேசணும், நல்லதே நினைக்கும். உண்மையா அதே சிவபக்தர்னாக அவருக்கு தெரிஞ்ச சிவன் அருள் இருக்கிறவங்க மேக்சிமம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தப்பா பேச மாட்டாங்க.
சரி போய் சாப்பிடுங்க. லைவ் கட் பண்ணிட்டு சாப்பிடுங்க.
ஏன்னா நான் ஒரு சிவபக்தன்.
கொஞ்ச நாள் கூட நீங்க வீட்டுல இருந்துட்டு படுத்து
அவங்க அடி மனசுல இருந்து பேசுற வார்த்தைகள் ஒண்ணு கூட இருக்காது.
என்ன அப்படி
நல் வார்த்தைகளை மட்டும்தான் பேசுவாங்க உண்மையான பக்தர்கள்.
அடுத்த வீடியோன்னு அடுத்த வீடியோலயே போ. மாத்து.
ஆ?
கோயிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை, மனசார சிவனை நினைக்கிறவங்க கரெக்டா மட்டும்தான் பேசுவாங்க.
அப்படியா?
அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைக்க மாட்டாங்க. நல்ல ஒரு மனசு இருக்கும். இது ரியாலிட்டியா நான் எத்தனையோ பேரை பார்த்துட்டேன் என் லைஃப்ல நடந்த விஷயம்.
அந்த ஹைஜலைட் அமுக்குங்க.